ரீசெண்டாக காஷ்மீர் ஆஃப் சவுத் இந்தியாவிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு நான் சூஸ் பண்ண பஸ் தாங்க இந்த T N S T C சிறுவாணி சாரல். இந்த பஸ்ஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு நேம் வச்சுருக்காங்க, வருகிறான் வேலவன்.
கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது.
இந்த பயணம் இந்த பஸ்ஸோட பேருக்கு ஏற்ற மாதிரி சாரல் மலையோட தாங்க ஆரம்பிச்சது. தேயிலை தோட்டத்தில் ஆரம்பித்து சின்ன சின்ன அருவிகள், சின்னாறு வனவிலங்கு சரணாலயம். இந்த சின்னாறு வனவிலங்கு சரணாலயம் தான் இந்திய நட்சத்திர ஆமைகளின் மறுவாழ்வு மையம்னு சொல்லுவாங்க, அதாவது ரீஹேபிலிட்டேஷன் சென்டர். தேயிலை தோட்டம் வழியாக போகிற இந்த பயணத்தில் தேநீர் இடைவேளையை மறையூரில் கொடுத்தாங்க. கேரளா பார்டரில் வந்து நமக்கு சின்னார் வனவிலங்கு சரணாலயம் வரும். அதை தாண்டி தமிழ்நாடு பார்டருக்கு போனதுமே Anamalai tiger reserve forest, Amaravathi dam, அதுக்கப்புறம் நம்ம உடுமலை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போகிறோம். இந்த ரூட்டில் சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் நிறையா இருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட போகிறப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸாக இருக்கும். நான் மூணாறுலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணேன். டிக்கெட் ஃபேர் நூற்றி எண்பது ரூபாய். கோயம்புத்தூர் உக்கடமில் காலையில் எட்டே காலுக்கு கிளம்புற இந்த பஸ்ஸு திரும்ப மதியம் மூணு இருபதுக்கு மூணாறுலேருந்து கிளம்புங்க. காலையில் அங்கேருந்து கிளம்புறப்ப நமக்கு ரிசர்வேஷன் உண்டு, இங்கேருந்து போகிறப்ப நமக்கு ரிசர்வேஷன் கிடையாது. இந்த ஜேர்னியோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை நான் vlogல சொல்லியிருக்கேன். vlog-ஓட லிங்கை கீழே ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மூணாறுலேருந்து கோயம்புத்தூருக்கு பட்ஜெட்டில் போகணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.